எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும் எண்ணும் எழுத்தும்.
எண்ணும் எழுத்தும்.
வணக்கம் குழந்தைகளே. நான்காம் வகுப்பு இப்போ நம்ம பார்த்த மலேசியாவும் மொரிஷியஸுன்ற செயல்பாட்டோட பயிற்சியை செய்ய போறீங்க. எல்லாம் பயிற்சி புக் எடுங்க, செய்யலாமா? ஸ்டார்ட் பண்ணுங்க. ஐந்தாம் வகுப்பு நம்ம இப்போ செயல்பாட்டுக்கு போகலாமா? நான் ஒரு பேரை சொல்லுவேன், நீங்கள் என்ன பண்ணணும்? அதோட இருப்பிடத்தை சொல்லணும். சொல்லமா?
சொல்லலாம் மிஸ்.
குருவி, எறும்பு, புத்தா சொல்லணும்.
கூடு, புற்று,
புற்று, புற்று. என்னது?
புற்று,
புற்று. Very good. சிங்கம், மனிதன்.
வீடு.
Very good. இப்போ நான் பிக்சரை காட்டுறேன், நீங்க சொன்ன பதிலெல்லாம் சரியான்னு பார்க்கலாமா?
பார்க்கலாம் மிஸ்.
பாருங்க, எறும்புக்கு என்ன சொன்னீங்க?
புற்று,
சரியா இருக்கா? மனிதனுக்கு என்ன சொன்னீங்க?
வீடு, கூடு,
குருவிக்கு? குட். சிங்கத்திற்கு?
குகை,
சரி, இப்போ நான் ஒருத்தரை காட்ட போறேன், அவருக்கு என்னன்னு சொல்றீங்களா? இவர் யாரு?
ராஜா,
சரி, அரசன். அரசனுக்கு இருப்பிடம் என்னதுமா? மாளிகை. அப்புறம் இன்னும் வேற என்ன?
அரண்மனை, கோட்டை,
அரண்மனை. வேற? கோட்டை. அரண்மனையும் கோட்டையும் ஒன்னா? அரண்மனைன்றது என்னது? மன்னர் வாழும் இடம். கோட்டைனா என்னம்மா?
மன்னரோட
அரண்மனையும் அரசருடைய அலுவலகங்களும் பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக கட்டப்பட்டதுதான் என்னதுன்னு சொல்றோம்?
கோட்டை,
கோட்டை. Very good. கோட்டைனா என்னது? அரசருடைய அரண்மனையும்
அரசுடைய அரசுடைய அலுவலகங்களும் இருக்கிற இடம்.
பாதுகாப்பாக இருக்கிறதுக்காக கட்டப்பட்டதுதான் இந்த கோட்டை. சரியா? Very good. இப்போ நம்ம ஒரு படத்தொகுப்பு தயாரிக்க போறோம். படத்தொகுப்புனா என்னம்மா? Very good. நான் ஒவ்வொரு குழுவுக்கும் அரண்மனை சார்ந்த படங்களும் குறிப்புகளும் கொடுக்க போறேன். அந்த அரண்மனை சார்ந்த படங்களுக்கு நேரம் அதற்கான குறிப்புகளை ஒட்டி நீங்க என்ன பண்ண போறீங்க? ஆல்பம் செய்ய போறோம்.
ஆல்பம்.
செய்யலாமா?
சேலம்.
படத்தொகுப்பு தயாரிச்சாச்சா?
இப்போ நம்ம ப்ரெசென்ட் பண்ணலாமா? இந்த குழுல இருந்து ஃபர்ஸ்ட் நம்ம கூப்பிடலாம். யார் வர்றது? சரி, கிரேஸ் வாங்க. இந்த குழு எந்த அரண்மனையை சுத்தி காட்ட போறாங்கன்னு பார்க்கலாம்.
பத்மநாபபுரம் அரண்மனை.
என்ன பண்ணிருக்காங்களா?
பத்மநாபபுரம் அரண்மனை. திருவாங்கூர் ஆட்சியாளர்களால் பத்மநாபபுரம் அரண்மனை கன்னியாகுமரி மாவட்டத்தில் கட்டப்பட்டது. இது அழகிய வரலாற்று சின்னமாகும். கேரள கட்டடக்கலை அமைப்பில் மரத்தால் உருவாக்கப்பட்ட இந்த அரண்மனை கலை மற்றும் கைவினை திறனுக்கு எடுத்துக்காட்டாக விளங்குகிறது. இது கல்குளம் அரண்மனை என்றும் அழைக்கப்படுகிறது.
இந்த அரண்மனைக்கு இன்னொரு பேர் என்ன?
கல்குளம் அரண்மனை. இங்கு ராஜமாதா அரண்மனை, சபை, தெற்கு அரண்மனை போன்ற பார்வையிடங்கள் உள்ளன.
என்னென்ன பார்வையிடங்கள் உள்ளனன்னாங்க?
ராஜமாதா அரண்மனை, தெற்கு அரண்மனை, சபை.
வெரி குட், கிளாப் பண்ணலாம். Very good. இந்த படத்தொகுப்பு ஃபுல்லா எந்த அரண்மனையை பத்தி பார்த்தோம்?
பத்மநாபபுரம் அரண்மனை.
சரி, இந்த குழுல இருந்து யார் வரீங்க? வாங்க. இந்த குழு எந்த அரண்மனையை சுத்தி காட்ட போறாங்கன்னு பார்க்கலாம்.
இது மதுரை மாநகரில் அமைந்த முக்கிய சுற்றுலா தலமாக விளங்குகிறது.
நல்லா பிரசன்ட் பண்ணீங்க. சரி, இவங்களுடைய படத்தொகுப்பு என்னது?
திருமலை நாயக்கர் அரண்மனை.
அதை பத்தி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சா? இவங்க தான் படத்தொகுப்பு என்னது?
தெரிஞ்சிடுச்சு மிஸ்.
அரண்மனை.
பத்மநாபபுரம் அரண்மனை.
அதை பத்தி உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிச்சா? Very good. நீங்க பயிற்சியை முடிச்சிட்டீங்களா? Very good. நல்லா படத்தொகுப்பு செஞ்சீங்க. சூப்பர்.
காணொலியோட தொடக்கத்துல நான்காம் வகுப்பு மாணவர்கள் கட்டகம் ஒன்றில் இரண்டாம் செயல்பாடான மலேசியாவும் மொரீஷியஸும் என்ற செயல்பாட்டிற்கான பயிற்சிகளை செய்ததை பார்த்தோம். அதே நேரத்துல ஐந்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு அரண்மனைக்கும் கோட்டைக்குமான வேறுபாடுகளை அறிமுகப்படுத்தி அரண்மனை சார்ந்த படத்தொகுப்பின மாணவர்களை தயாரிக்கச் செய்தது வகுப்பறை மேலாண்மையை ஏற்படுத்தும் விதமா இருந்ததுதானே?